சுவாமிமலை அருகே ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற வாழ்ந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் மற்றவர்கள் நெல்லிக்காய், பழங்கள், பூக்கள் கொண்டு முருகனை வணங்குவதைக் காண்பான். ஆனால் அவனிடம் எதுவும் இல்லை. ஒரு மாலை வயல்களுக்கிடையே நடந்து செல்வதில் அவன் ஒரு மயில் இறகைக் காண்பான். அவன் சிரித்து, முருகா, எனக்கு தங்கம் தர முடியாது. ஆனால் நான் உனக்கு பிடித்ததை தருகிறேன் என்றான். அவன் விரைந்து கோயிலுக்கு சென்று அந்த இறகை முருகனின் பாதங்களுக்கு வைத்தான். பூசாரி அதை பார்த்து சொல்லினான், குழந்தையே, விழுந்த பொருட்களால் கோயிலை அழுக்காக்காதே. அந்த இரவு பூசாரிக்கு கனவில் முருகன் பிரகாசமான ஒளியில் தோன்றினான். அந்த சிறுவன் என்னிடம் உள்ளத்தினால் கொடுத்தான், கைகளால் அல்ல. அந்த இறகு தங்கத்திற்கும் மேலானது. அடுத்த காலை பூசாரி கண்டு ஆச்சரியமடைந்தான். அந்த மயில் இறகு முருகனின் சிலையின் அருகே பிரகாசமாக இருந்தது. அவன் அந்த சிறுவனை அழைத்து வணங்கி, உன் அன்பு முதலில் அவரை அடைந்தது என்றான். கடவுள் பக்தியை மதிப்பார், செல்வத்தை அல்ல. உண்மையான உள்ளம்தான் மிகப்பெரிய அர்ப்பணிப்பு.